பட்டனை அமர்த்தி போட்டு அமர்த்தோடு தான் மிஸ்டேக் பிள்ளைகள் வந்து மன்னிங்க மன்னிங்க ரோடை. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா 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 லா. இதை நினைத்தோம் கலங்க எப்பொழுதும். சார் வணக்கம் வணக்கம். தமிழில் வாங்கக்கா, இங்கிலீஷில் வராங்க புதுசாக்கா. தமிழில் வாங்கண்ணே, அண்ணி அக்கா தமிழில் வாங்கண்ணே, தமிழில் இருங்கண்ணே. ஹாய், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? கடவுள் உங்களை உங்களை மேலும் மேலும் ஆஸ்வதிப்பார். உறவு அக்காவா தெரியல, ஆசீர்வதிப்பார். என்ன வாங்க ரோடு வாங்க. என்னம்மா என்னம்மா எப்படி இரு இருக்கிறீங்க? ஒரு சுகமாக இருக்கிறீங்களா? கடவுளுக்கு முதற்கண் முதற்கண் நன்றியை நன்றியை தெரிவித்துக் கொண்டு கடவுளே வாழ கதைக்க போறேன்னு வாங்க வாங்க ரோடு வாங்க. இல்லையா சரிண்ணா வாங்க. ஹாய், வணக்கம் வணக்கம். தமிழால் இளங்கனை ப்ளீஸ், தமிழால் இங்கிலீஷால் ப்ளீஸ் போடாங்கண்ணே தயவு செய்து. இங்கிலீஷ் மட்டும் மட்டும்தான் தமிழால் இளங்க ப்ளீஸ் என்ன தமிழால். இல்லையாம்மா இல்லை ஆண்டவர் எப்படி இருக்கிறீங்க? உறவோட சுகமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா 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 லா. இதை நினைத்து கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்போ. ஓம் இதை நினைத்து கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்போ. நாம் எப்பொழுதும் சோத்தரிப்போம். இயேசுவின் பிள்ளைகள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்பொழுதும் மகிழ்ந்திருங்கள். லா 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 லா. லா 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 லா. உறவுகளே, ம- ம- மழை மழையில எப்படி உறவுகளை உங்களோட உங்களோட இடங்கள் வழியில் உறவுகளே, மழை காற்று மழையில் உறவுகளே. மாதர் பக்கம் சி- இன்னைக்கு மத்திய மத்தியானம் அப்படி ஒரு ஒரு மணி ஒரு மணி ஒரு மணி ஒரு மணி ஒ- ஒ- ஒன்றரை போல உறவுகளே பெஞ்சதுக்கு பிற்பாடு மழையோ ம- ம- மழை பெய்யலை உறவுகளை. மாதர் பக்கம் உங்களோட உங்களோட பக்கங்கள் பக்கங்கள் எப்படி எப்- எ- எப்படி மழையில் உறவுகளே, மழை காத்துகள் எப்படி, ப- பனிகள் எப்படி உறவுகளே? வாங்க ரோடு வாங்க. வாங்க ரோடு வாங்க. வா. நம்மளோட அஞ்சு அஞ்சு நிமிஷம் நிமி நி- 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 நிமிஷம் தான் உங்களோட நிற்பேன் நான். உங்களோட காய்ச்சல் தடிமல் எல்லாம் உங்களோட நிற்கலாம், படுக்க இயலாம இருக்கிறாள். இன்னும் இன்னும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் நிமிஷம் நி- நிமிஷம் நிமிஷம் தான் உங்களோட உடலை உடலை உங்களோட நிற்பேன் நான். என்னவா என்னம்மா வாங்க ரோடு வாங்க. ரெண்டு மிஸ் என்ன வாங்க ஒன்று அண்ணி அக்கா வாங்க. என்ன தாமதமாயிட்டீங்க? ஏன்னு அண்ணி அக்கா வாங்க. அக்கா அக்கா அண்ணன் வாங்க. எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? கடவுள் உங்களை மேலும் மேலும் ஆஸ்வதிப்பார். அக்காவோ அண்ணனோ தெரியல, ஆஸ்வதிப்பார்.
ஏழு நிமிஷம். என்ன என்ன மூணே மூணு மூ- மூணே மூணு நிமிஷம் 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 தானுங்க. ஒரு உடனே ஒரு சரியா ஒரு ப்ளீஸ் தமிழால் எழுதுங்கண்ணே ப்ளீஸ். என்ன அன்னை அக்கா தமிழால் எழுதுங்க. சோப்பேஸ் நீலமேஸ் பச்சை S S S S S S வரையுங்கள். தமிழால் எழுதுங்க ப்ளீஸ். அக்கா அக்கா அண்ணனை தெரியல, தமிழால் எழுதுங்கண்ணே. வாங்க வாங்க. என்ன ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நிமிஷம். நானா எனக்கு காய்ச்சலுங்க. காய்ச்சல் நினைக்கிறது நிலமாட்டே இல்லை, காய்ச்சலோட நிற்கிறேன் நான். ஆமாம். வணக்கம் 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 அக்கா தங்கச்சி வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சோமா இருக்கிறீங்களா? தங்கச்சி அக்கா தெரியா சோமா இருக்கிறீங்களா? நிலம் ஒன்றும் இல்லை இல்லை தங்கச்சி, காய்ச்சல். நீங்கள் விரைவில் கு- குணமுடைய பண்றீங்களா? கடவுளே இல்லையா? நன்றி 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 அக்கா நன்றி. உங்களோட உங்க- உங்களோட உங்க- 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 உங்களோட மண்டாடான எனக்கு முக்கியம் முக்கியம் அக்கா. அக்காவா அண்ணனை தெரியல, முக்கியமே முக்கியமா சரிதானே? மண்டாடுங்க. மருந்து எடுக்கலைங்க. நாளை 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 நாளைக்கு தானுங்க போய் எடுக்க போறேன் மருந்துனா. இப்போ எனக்கு எனக்கு ஒரு கிழமை ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு கூடுதல் காற்று வாரது புறமா இருக்கு. எனக்கு அதை நாளைக்கு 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 போய் தான் எடுக்க போறேன் மருந்து.
என்ன சாப்பிட்றது? புட்டு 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 மீன் குழம்பு, மற்ற பருப்பு பருப்பு மீன் பொரியல் வச்சோம். நானும் மீன் மீனும் சாப்பிட்றேன் இல்லை. எனக்கு விருப்பம் இல்லை. குழம்போடையும் குழம்போடையும் ப பருப்போடையும் பொரியலையும் சாப்பிட்டு இருக்குது. நீங்கள் நீ நீங்கள் அவ்வளோ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு விட்டீங்களா? நீங்கள் உள்ள என்ன சாப்பிட்டீங்க? பிள்ளை நீங்கள் ஐயோ அம்மா, அம்மா. நீங்களும் பிள்ளைகளே என்ன சாப்பிட்டீங்க உள்ள? அக்கா பிள்ளைகளுக்கும் அக்கா அக்காவுக்கும் காய்ச்சல் வந்து வந்தது. பிள்ளை கடைசி மாளுக்கும் காய்ச்சல் வந்தது. உப்ப பிரச்சனை விட்டுட்டது. அவைகளுக்கு அவைகளுக்கு ஒரு எனக்கு தான் எனக்கு தான் போட்டு உழுப்பி கொண்டு காய்ச்சல் ஏழாம் இருக்கு எனக்கு. எனக்கும் எனக்கும் பாரதம் காய்ச்சல் வாரதம் முறமே இருக்கு எனக்கு. நாளைக்கு நாளைக்கு தான் கொண்டே ஆஸ்பத்திரியில் ஆஸ்பத்திரியில் கொண்டு ரத்தம் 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 செட் பண்ணுவோம் இருக்கிறேன் நான். ஆமாம். நீங்கள் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? கடவுளுக்கு முதல் நன்றி. வேற சொல்லுங்க, வேற எவ்வளோ சொல்லுங்க வாங்க. இந்த அம்மா இந்த அம்மா இந்த அம்மா கதைக்கவே இல்லாமல் இருக்கு. மண்டைக்கெல்லாம் போட்டு குத்துது. இந்த அம்மா வாங்க. இந்தாவா இந்த அம்மா. நீங்கள் என்ன சாப்பிட்டு சாப்பிட்டு விட்டீங்களா? நீங்கள் உறவுகளை சாப்பிட்டு விட்டீங்களா? நீங்கள் உறவுகளை உறவுகளை சாப்பிட்டு விட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஒன்று பெருசு கூறுங்க. என்ன சாப்பிட்டீங்க நீங்கள் ஒரு உறவுகளை? ஓகே, நான் ஓகே ஓகே, அவங்க நானும் நாளைக்கு நாளைக்கு போக தான் போகிறேன் மருந்து எடுக்க ஆஸ்பத்திரிக்கு. கொண்டை காட்டாடி சரிப்பட வராது. என்ன ஏன்னா முதல்ல முதல்ல எனக்கு எனக்கு இந்த இந்த மூளைக்காய்ச்சல் சனியன் வந்து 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 தானுங்கிறோட நானும் இப்படி இப்படி விக்கி விக்கி கதைக்கிறது காரணம். இதுக்கு முதல்ல நானும் நல்லா நல்லா காய்ச்சி வச்சா எட்டு எட்டில் ஏழு ஏழு வயல வந்தேன் எனக்கு மூளை காய்ச்சல். மூளை காய்ச்சலுக்கு பிற்பாடு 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 எனக்கு வந்த நான் சொன்னேன். நாளைக்கு நாளை போக போகிறேன் ஆஸ்பத்திரிக்கு. ஆமாம், வேற வாங்க. அம்மா இந்த கை அம்மா இந்த ஆண்டவரே ஏசப்பாவே, கை காலெல்லாம் முழஞ்சாலும் குத்துது உறவுகளே. வாங்க வாங்க. எந்த அம்மா, எந்த ஆண்டவரே, எந்த ஏசப்பா. வேற ஒருவரே எப்படி இருக்கிறீங்க? காற்று மழையில் உறவு உறவுகள் எப்படி இருக்கு உங்களோட உங்களோட இடங்கள் வழியில்? இங்கே பக்கம் மழை ம மழை மத்தியானம் மத மத்தியானம் ஒரு மணிக்கு ஒரு மணி ஒரு மணிக்கு பெ- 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 பெஞ்ச மழைக்கு பிற்பாடு இன்னமும் இன்னமும் வரையலை. வெள் வெள்ளியல் ஒன்றையும் காணலை. மேலே மேகத்தில் மேகத்தில் ஆனாலும் இரவைக்கு மீ இ- இ- இரவை இரவைக்கு புறவலை மழை பெய்யுதோ என்னவோ தெரியல. ஒரு வேளை வேணித்தாங்க. கடவுளை தான் கேட்கணும். ஒரு வேளை என்ன செய்தோ பார்ப்போம். வேற ஒரு வாங்க. என் ஒரு ஒரு உறவுகளே, முடிக்க போகிறேன் உறவுகளே, முடிக்க போகிறேன் உறவுகளே. என்னால் இயலாமல் இருக்கிறவர்களே, மண்டையில் மேலா இல்லாமல் போட்டு புது உறவுகளை முடிக்க போகிறேன். ஓகே, பாய். சீஜ கொண்டு என்னோடு என் என்னோடு என் என்ன என்னோட இவ்வளவு நேரமும் பயணித்த உறவுகள் உறவுகள் அனைத்துக்கும் அனைவருக்கும் அனைவருக்கும் நன்றி நன்றி கூறிக்கொண்டு உறவுகளை இத்துடன் இத்துடன் முடிக்கிறேன் முடிக்கிறேன். Okay, bye. See you, good night, bye bye. நாளைக்கு நாளைக்கு உறவுகள் இதே இதே நேரத்துக்கு உங்களோட உங்களோடு இணைவர் என்று நம்பிக்கொண்டு விடைபெறுறேன். ஓகே, பாய். சீஜுகுன். இரவு இரவு திறமுள்ள கட கடவுளை உங்களுக்கு உங்களுக்கு ஆழ்ந்த நித்திரையும் ஆழ்ந்த உறக்கத்தை உறக்கத்தை தருவார் என்ற நம்பிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். Okay, bye. See you, good night. Okay okay ரோலே, okay, bye.